வணக்கம் நண்பர்களே. இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சமூக வலைத்தள உலகம். இந்த சமூக வலைத்தள உலகத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு காலத்தில் நாம் நண்பர்களை சம்பாதிக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெடல் பண்ணணும். நமக்கு நண்பர்களாக வாய்ப்பவர்கள் முதலிலே நம்முடைய உறவினர்கள் வட்டத்திலிருந்து கிடைப்பார்கள். அதன் பிறகு நம்முடைய பள்ளி, தெரு, கல்லூரி ஆகிய இடங்களிலே வந்துட்டு நாம் எங்கெங்கெல்லாம் புழங்குகிறோமோ, எங்கெங்கெல்லாம் நம்முடைய கால்தடம், நம்முடைய முகத்தை காட்டுகிறோமோ அங்கெல்லாம் வந்துட்டு நண்பர்கள் கிடைப்பார்கள். நம்ம பழகிறத வைத்து அது அவ்வளோதான். நம்ம வாழ்க்கை முழுக்க வந்து இந்த மாதிரி தான். அதை தாண்டினா ஒரு பேனா நண்பர்கள்னு ஒரு உலகம் இருந்துச்சு. அது வந்து நம்மளுக்கு எழுத்துத்துறையில் இருந்தோன்னா அதன் மூலமாக கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த சமூக வலைத்தளம் பார்த்திங்கன்னா உலகின் எங்கெங்கிருந்தெல்லாமோ மொழிகளை கடந்தெல்லாம் வந்துட்டு நண்பர்களை நமக்கு கொண்டாந்து கொடுக்குது. அப்படி இருக்கிறதுல பெண் நட்புகள், ஆண்களுக்கு பெண் நட்புகள், பெண்களுக்கு ஆண் நட்புகள் அப்படிங்கிறது கூட முகமே தெரியாமல் கூட வந்து கிடைப்பார்கள். இன்னொரு பக்கத்துலேருந்து அவங்க எங்கேயோ இருந்து பேசுவாங்க. அவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு நம்மளுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க, ஒரு ஸ்மைலி அனுப்புவாங்க, அல்லது கோவப்படுவாங்க, எல்லாமே இருக்கும். ஒரு நண்பர்களுக்கு உள்ளே இருக்க உரையாடல்கள் அனைத்துமே இருக்கும். ஆனால் அதில் வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்ட்டா அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், அவங்க ஒரு சுச்சுவேஷன் அந்த நேரத்தில் இருப்பாங்க. அப்போ இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். எனது டோக்கன் நம்பர் 1 என்ற கவிதை தொகுப்பில் இந்த கவிதை இருக்கிறது. வேரல் புக்ஸ் வெளியீடாக வந்திருக்கிறது. அந்த கவிதையை உங்களுக்காக வாசித்து காட்டுகிறேன். இதோ. தோழியோடான சாட்டிங்கில் உடனடி பதில் வரவில்லை என ஆவேசப்படாதீர்கள். நட்பை சந்தேகப்படாதீர்கள். அவரது இல்லத்தில் குக்கர் விசிலடித்து அழைத்திருக்கலாம். வாசலில் எவரேனும் அழைப்பு மணி அடித்திருக்கலாம். திடீர் உறவினர்கள் பத்திரிகையோடு வந்திருக்கலாம். மகன் பாடத்தில் சந்தேகம் கேட்டிருக்கக்கூடும். வேறொரு நட்போடும் பேசிக்கொண்டிருக்கலாம். அவரது அலுவலகத்தில் அவசர கூட்டம் அழைத்திருக்கலாம். சக ஊழியர் உதவும்படி வந்திருக்கலாம். மொத்தத்தில் உங்களிடம் சொல்லக்கூட அவகாசம் இல்லாதிருக்கலாம், அவசியம் இல்லாதிருக்கலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்வதே நட்பு. புரிதல் உள்ளவரையே நட்பு. உண்மைதானே? ஆக நீங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு என்னடா இது நமக்கு பதில் வரல அப்படின்ட்டு உடனே எதேதோ கற்பனையில் ஒரு கோபத்தில் அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க. இன்னொரு பக்கம் என்னென்ன சுச்சுவேஷன் இருக்குங்கிறதையும் புரிந்து கொண்டு அந்த புரிதலோடு நட்பை தொடருங்கள். நட்பு வந்துட்டு இனிமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.